ஹாய் ஆல், இன்னைக்கான குறுக்கெழுத்து புதிர் பார்க்கலாம். பார்க்கலாமா சார்?
ஆரம்பிக்கலாம்.
அஹ், இடமிருந்த வலம். ஆடி டேஷ் தேடி விதை.
ஆடிப்பட்டம் தேடி விதை.
ஓகே.
மேலிருந்து கீழ் ஒன்று. சிபாரிசு.
சிபாரிசு. அஹ், அதுக்கு பரிந்துரை.
பரிந்துரை.
ஓகே.
பரிந்துரை வரும். ஏன்னா பா வருது இல்லையா? இப்போ ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லியாச்சு.
ஆ.
பரிந்துரை.
ஓகே.
அப்போ வலம் இருந்த இடம் ஏழு.
சொல்லுங்க.
நான்கு பக்கமும் சமமாக இருக்கும் வடிவம் கலைந்துள்ளது.
ஸ்கொயர்.
சதுரம்.
சதுரம்.
அப்போது சதுரத்துக்கு வரும் இல்லையா?
ம்.
இது ஃபஸ்ட்டு போட்டுரும். ஆடி பட்டம்.
பட்டம்.
மேலிருந்து கீழ் வந்து பரிந்துரை.
பரிந்துரை.
பரிந்துரை. வலம் இருந்த இடம் பத்து.
அடுத்து வலமிருந்திடம்.
கமலம் என்றும் இதை அழைக்கலாம்.
தாமரை.
தாமரை. மேலிருந்து கீழ் ஆறு.
சொல்லுங்க.
கோடை காலம் ஆங்கிலத்தில் டேஷ்.
கோடை சம்மர்.
சாலை தான் வச்சுருக்கேன். அப்போ சம்மர். அப்போது
ஆ.
இம் ம இர் சம்மர் கரெக்டா?
எம் ம இர். ஆ.
அப்போ இது சதுரம் இல்லையா?
அடுத்து ஆமா, சதுரம்.
ஏழு நான்கு பக்கமும் கொண்டது. சா இங்கே ரா வரணும்.
ஆமா.
கீழிருந்து மேல் பத்து.
ம்.
நட்சத்திரம்.
நட்சத்திரம் தெரியலைங்களே எனக்கு.
தா தாரா தாரகைன்னு இருக்குல்ல, அது தாரம்னு மனைவின்னு வந்துடும்.
ஆமா.
அப்போ இடமிருந்த வளம் நான்கு.
ம்.
கர்ச்சிப் தமிழில் கைக்குட்டை.
கைக்குட்டை.
அப்போ தாரகை கரெக்டு தான்.
ம்.
கைக்குட்டை.
ஓகே.
கீழிருந்து மேல் ஏழு.
சொல்லுங்க.
ஜோதிட நம்பிக்கை உள்ளவர்கள் எதற்கும் இதை பார்ப்பர்.
ஜோசியம் பாப்பாரா?
சகுனம்.
ஓ, ஓகே ஓகே ஓகே. அடுத்து இப்ப என்னன்னு சொல்லட்டுங்களா நானு?
ம்
எட்டு வ- இடமிருந்த வலம் சொல்றேன்.
ஆ
நண்பர்கள் சேர்ந்து விட்டால் டேஷ் கலப்பு தானா?
கலகலப்பு தானா?
கலகலப்பு தானா?
அப்போ கீழே மேல் பதினொன்று பார்க்கலாம்.
ஓகே.
சூதாட்ட காய்.
சூதாட்ட காயா?
பகடை.
ஆ.
இடமிருந்த வளம் பதினொன்று.
ஆ.
கெட்டும் டேஷ் போ என்பர். அப்போ இது பகடை கரெக்டு தான் இல்லையா?
தெரியல எனக்கு.
கீழே மேல் பதினொன்று பகடை.
ம். ம்.
இடமிருந்த வளம் எட்டு. நண்பர்கள் சேர்ந்து விட்டால் கலகலப்பு தானா?
ம்.
இங்கே லா.
ஓகே.
மேலிருந்து கீழ் ஒன்பது.
ம்.
இனிப்பு ஒன்று.
இதை உதிர்த்தால் பூந்தி லட்டு.
உதிர்த்தால் பூந்தி. ஓகே, லட்டு.
ம்.
ம்
அடுத்து
பிசாசு ஆவி என்றும் சொல்லலாம்.
பிசாசா பேய் சொல்லலாம்.
பேய். மேலிருந்து கீழ் பனிரெண்டு.
மே- பேதி.
வயிற்றுப்போக்கு. சரி.
ஆ.
இடமிருந்த வளம் பதினான்கு. சூழ்ச்சி.
சூஷி தெரியல எனக்கு. எங்க இருக்கு?
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இடமிருந்த வளம் பேயா?
பேய் இருக்கலாம்ன்றது என்னோட அசம்ஷன்.
மேலிருந்து கீழ் பன்னிரெண்டு.
ஆ.
பேதி
பேதி.
பன்னிரெண்டா?
ஆ.
இடமிருந்த வளம் பதினான்கு. சூழ்ச்சினா சதின்னு வரும்.
சதி.
ஓகே.
ஆ.
அடுத்து
மேலிருந்து கீழ் பதினான்கு.
மேலிருந்து கீழ்.
ஆடி பாடி வேலை செய்தால் டேஷ் இருக்காது.
சலிப்பா? களைப்பா?
இருக்கலாம்.
ஆ.
கா வரலையே, சாதாரண வந்திருக்கு.
சாருக்கு.
வலம் இருந்த இடம் இருபது.
ம்.
சிநேகிதம்.
சிநேகிதம்னா நட்பு.
கீழிருந்து மேல் இருபது.
ஆ.
செய்த உதவிக்கு கூறுவது.
நன்றி.
அப்போ கரெக்டாக வரும் இல்லையா? செய்த உதவிக்கு கூறுவது நன்றி.
ஆ.
வடமிருந்து இளம் வந்து சிநேகிதம் வந்து நட்பு.
நட்பு.
மேலிருந்து கீழ் பதினான்கு சலிப்பு.
ம். சலிப்பு.
இடமிருந்து வலம் பதினாறு.
ஆ.
இந்த உயிரினத்தை கவுளி என்றும் சொல்வர்.
பள்ளி.
பள்ளி இல்லை பள்ளி. பள்ளினா ஸ்கூல்.
ம்.
கீழிருந்து மேல் பத்தொன்பது.
சொல்லுங்க.
ராமேஸ்வரம் அருகில் உள்ளது இந்த பாலம்.
பாம்பன் பாலம்.
பாம்பன்
நாங்க போயிருக்கேங்க சார்.
நான் போனதில்லை.
ம்.
இடமிருந்து வலம் இரண்டு.
சொல்லுங்க.
கல்வி கடவுளை இப்படியும் சொல்வர்.
சரஸ்வதி. கலைமகள்.
அது ஏதோ ஒன்று சொல்லட்டும். கீழிருந்து மேல் அஞ்சு.
ஆ.
அவன் பெண்பால்.
அவள்.
அவள்.
ஓகே. ஐன் ஆ சொல்லுங்க.
வலம் இருந்த இடம் அஞ்சு. கடன் இதை முறிக்கும்.
அன்பு.
அன்பை முறிக்கும்.
ஆ.
கீழிருந்து மேல் பதிமூணு.
சொல்லுங்க.
புருஷன்.
எங்க இருக்கு?
இதோ.
கணவன்.
இடமிருந்த வலம் பதிமூணு. வீட்டின் முன்பக்கம் பாதுகாப்பு இருப்பது.
ஆ.
கடைசி எழுத்து இல்லை.
காவல் இருப்பதா? புரியல.
இங்க அநியாயமா இல்லை, கணவன் சொல்லிட்டீங்க.
வீட்டின் முன்பக்கம் கதவு. கதவு.
சரி பார்க்கலாம். க தான் வருமா?
ம்.
கீழிருந்து மேல் இருபத்தி மூணு. உடன்படிக்கை.
உடன்படிக்கை. ஐயோ தெரியல. இதெல்லாம் சோசியல்ல வருமே.
அப்போ வலம் இருந்த இடம் இருபத்தொன்று பார்க்கலாம். ஒன்றே குலம்.
ஒருவனே தேவன்.
அப்போ ஒருவனே தேவன்.
ம்.
கீழிருந்து மேல் இருபத்தொன்று உடன்படிக்கைன்னா ஒப்பந்தம்.
தெரியலங்களே. ஆ.
ஓ இப்பா இந்தா இம்.
அப்ப வலம் இருந்த இடம் பதினேழு.
இருங்க, ஒப்பந்தம்.
ம்.
அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இடமிருந்த வலம் வந்து கதவு.
கதவு.
கீழிருந்து மேல் ஒன்று வந்து கணவன்.
கணவன். ம். எம் போடலை.
வலம் இருந்த இடம் ஆ ஒப்பந்தம், மன்னிச்சிருங்க.
பந்தம். ஓகே.
வலம் இருந்த இடம் பதினேழு.
ஆ.
கந்தனுக்கு டேஷ் கண்கள்.
கந்தனுக்கு
இருங்க, இங்கேருந்து பாலாக வந்திருக்குன்னா
பல கண்களா? பன் கண்கள்.
அது எப்படி ஒரு நாலே எழுத்து?
பன்னிரெண்டு. ஆறு ரெண்டு பன்னெண்டு இல்ல.
சரி இருங்க.
ம்.
மேலிருந்து கீழ் பதினஞ்சு.
ஆ. சொல்லுங்க.
காட்டில் தவம் செய்பவர் சரியாக இல்லை.
முனிவரா?
முனிவர்.
ஓகே.
அப்போ வா இங்கே வந்துருச்சுன்னா அப்போ இரு இங்கே வந்துடணும். மூல ஆரம்பிக்குமா?
ஆ. ஆமா.
இங்கே நீ வரும்.
ம்.
முனிவர்.
ம்.
வடமிருந்து வந்து அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பன்னெண்டுனா பன்னிரு கண்கள்.
பன்னிரு கண்கள். ஆ.
பன்னிரு கந்தனுக்கு பன்னிரு கண்கள்.
ஓகே, அடுத்து பதினொன்னு வலம் இருந்தது.
கணவன். பதினொன்று இடமிருந்து வலம். கெட்டும் டேஷ் பட்டணம்.
ஆ
கெட்டும் பட்டணம் போ.
ஓகே, சொல்லுங்க.
கீழிருந்து மேல் மூணு. மாநாட்டுக்கு மக்கள் கூட்டம் டேஷ் அலையாய் திரண்டு வந்தது.
அலை அலையாய் திரண்டு வந்தது.
அப்போ அலை வச்சுங்களா, அலை. அப்போ இங்கேருந்து வருமே.
ஆ
கல்வி கடவுளை இப்படின்னு சொல்வார்.
அலைமகளா கலைமகளா?
ஏங்க கலைமகள் தான் வரும்.
ஆ ஃபர்ஸ்ட் சொன்னதே இப்ப கரெக்டா?
ஆமாம், கலைமகள்.
கலைமகள். ஆனா அலைமகளும் இருக்காங்க சார்.
கீழே அது எனக்கு தெரியல. கீழே மேலே வந்து ரெண்டு வந்து அலை அலையாய் முடிஞ்சு போச்சா?
ம் ஓகே, இன்னும் ஒண்ணு இருக்குங்களே.
இன்னும் ஒன்று தான் இருக்குது. வலம் இருந்த இடம் பதினெட்டு.
ம் சொல்லுங்க.
தலைவாழ் உயிரினம்.
தலைவாழ் உயிரினம் இன்னுன்னு முடியுது. மீன்.
தெரியல, டவுட் இருக்கு.
ஓகே.
அதனால் என்ன ஆகும்னா
ஆ
இது என்ன ஏதுன்னு அவங்க சொல்கிறேன் கமெண்ட்ல.
ம் ஓகே, எங்களுக்கு இது எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இது ஒண்ணு மட்டும் தெரியல. கொஷினை சொல்றேன். தலைவாழ் உயிரினம் இன்னுன்னு முடியுது. அது மானா மீனா இல்ல வேற என்னன்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு குறுக்கெழுத்து புதிர்ல நாங்க உங்களை மீட் பண்றோம். Stay tune.
Yeah.